வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசு பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. உதவியாளர் பணி, தகுதி எனி டிகிரி, கடைசி டேட் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுறேன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக நீங்கள் வந்து இந்த வெப்சைட்குள்ளே வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஜா எஜுகேஷன் என்ன தேவை இதுக்கு, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கொஞ்சம் இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்போட உங்களுக்கு சேலரி எவ்வளோ, ஏஜ் லிமிட் எவ்வளோ, அதே மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்காங்க. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வியூ அட்ரஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ் அவங்க சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாம் நீங்கள் இந்த அட்ரஸ் தான் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல கிளிக் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த கிளிக் பண்ணினா உங்களுக்கு டைரெக்டாக வந்து ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா அப்படியே டவுன்லோட் ஆயிரும். ஒரு செகண்டில் வந்து டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். டைரெக்டாக டைரெக்டாக டைரக்ட் லிங்க் தான் கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஜஸ்ட் இப்போ அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஜாப் எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்களோ அந்த இது அந்த ஃபார்ம் வந்து இப்படி வந்துடும். இந்த ஃபார்ம் வந்து இவங்க என்னென்ன டாக்குமெண்ட் கேட்காங்களோ அது எல்லாத்தையும் அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அந்த இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ரீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும் அவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறது. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.